சொல்கிறேன். இந்த ஐந்துமே உடலை குளுமையாக்கக்கூடிய பொருட்கள். இதை நீங்கள் பயன்படுத்திட்டு வாங்க. நம்பர் 1 மின்ட் லீவ்ஸ் அப்படிங்கிற புதினா. புதினா வந்து நம்ம எப்பொழுதாவது ஏதாவது மசாலா கலக்கக்கூடிய உணவுகள் அல்லது அசைவம் செய்யும் பொழுது மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம் ஜென்ரலி நம்ம பார்த்தோம்னா. பட் புதினா டெய்லி நம்ம ஏதாவது ஒரு ஃபார்மில் புதினா எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. புதினா உடல் மற்றும் குடல் குளிர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. அந்த மின்ட் ஃப்ளேவருக்கு எங்கெல்லாம் குளிர்ச்சி தேவை அந்த இடங்கள்லாம் மின்ட் ஃப்ளேவர் போடுறதை நம்ம பார்ப்போம். எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஒரு 10 புதினா லீவ்ஸ் அப்படியே அரைச்சிட்டு ஒரு அரை லெமன் போட்டு லெமன் ஜூஸ் மாதிரி, புதினா லெமன் ஜூஸ் மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு வெளியில் போயிட்டு வரீங்க, ஒரு ட்ரிங்க்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஐஸ்லாம் எதுவும் போடாமல் ஒரு புதினா ஜூஸ் எடுக்கலாம். புதினா நிறைய புதினா போட்டு எடுக்க தேவையில்ல, ஒரு 5 to 10 leaves more than enough, daily 1 or 2 times. அதே மாதிரி ஏதாவது வேறு ஏதாவது நீங்கள் ஒரு பழ ஜூஸ் வேறு ஏதாவது போடுறீங்க அப்படின்னாலும் அதில் கொஞ்சம் புதினா மிக்ஸ் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். அது என்ன ஜூஸ் நீங்கள் ஒரு வெண்பூசணி போட்டிங்கன்னா புதினா யூஸ் பண்ணலாம், நெல்லிக்காய் ஜூஸ் போட்டிங்கன்னா புதினா யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி பிளைனாக செய்யக்கூடிய எல்லா ஜூஸ் வகைகளையும் புதினா லீவ்ஸும் சேர்த்துக்கோங்க. அது அந்த ஜூஸோட பெனிஃபிட் மட்டும் இல்லாமல் உடலை குளிர்ச்சி ஆக்குவதற்கு, உடலை மட்டும் கிடையாது, வாய் முதல் ஆசன வாய் வரைக்கும் அந்த குளிர்ச்சியை தருவதற்கு, கண் குளிர்ச்சி அடைவதற்கு புதினா ஒரு அருமையான மூலிகை. அது நார்மலாக புதினா அப்படின்னு நம்ம ஒரு ஓரமாக வச்சிடுறோம், ஆனால் புதினா அற்புதமான மூலிகை அப்படிங்கிறத மறந்து.